நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தினம் தினம் திருப்பாடல் வழியாக தொடர்ந்து இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இறைவார்த்தையை நாம் பல்வேறு விதங்களிலே பல்வேறு இடங்களிலே நாம் கேட்கிறோம். இறைவார்த்தையை மிக குறிப்பாக திருப்பலியில் இறைவார்த்தை வழிபாட்டில் நாம் கேட்கிறோம். இறைவார்த்தைக்கு செவி கொடுக்கிற நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த நன்றியை பதிலுரை பாடலிலே நாம் தொடர்கிறோம். இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருப்பது திருப்பாடல் 145. 145வது பாடல் அரசராம் கடவுள் போற்றி என்று திருவிவிலியத்திலே தலைப்பிடப்பட்டிருக்கிறது. 145வது பாடலிலிருந்து 150வது பாடல் வரை போற்றி பாடல்களாக நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அத்தனை பாடல்களுக்கும் தலைப்பிலே போற்றி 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 என்றும் கடவுளை பல்வேறு பெயர்களிலே இங்கே பெயர் சூட்டி அவர் போற்றப்படுவதையும் காண முடிகின்றது. நாமும் தாவீதோடு இணைந்து இந்த பாடல்களிலே ஆண்டவரை போற்றுகிறோம், ஆண்டவரை புகழ்கிறோம். இந்த பாடல் தாவீதினுடைய பாடல் என்றும் நமக்கு இணை தலைப்பிடப்பட்டிருக்கிறது திருவிவிலியத்திலே. எனவே இந்த போற்றி பாடல்கள் 145லிருந்து 150 வரை மொத்தம் 6 பாடல்களும் போற்றுகின்ற பாடல்களாக அமைய பெற்றிருப்பதை வெளிப்படையாக நாம் பார்க்க முடிகின்றது. 150 திருப்பாடல்களுமே ஆண்டவரை போற்றும் பாடல்கள். திருப்பாடல்கள் என்றாலே ஆண்டவரை, யாவே கடவுளை, இஸ்ரேலின் தெய்வத்தை புகழும் பாடல்கள் என்று நாம் பல விளக்கங்களை ஏற்கனவே கேட்டிருக்கின்றோம். இந்த 145வது திருப்பாடலினுடைய 8வது வசனம் இன்று நமக்கு பல்லவியாக, பதிலுரை பாடலினுடைய பல்லவியாக தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்று இறைவார்த்தை இங்கே பதில் மொழியாக நாம் மீண்டும் மீண்டும் பல்லவியை நாம் சொல்ல அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். திருவிவிலியம் முழுவதும் ஆண்டவரை இரக்கத்தின் கடவுளாய் காட்டுகின்றது. அந்த இரக்கம் கனிவு என்று சொல்லப்படுகின்றது. இரங்கும் உள்ளம், கனிந்த உள்ளம், அன்பு கூறும் உள்ளம், பெருந்தன்மையான உள்ளம், மன்னிக்கும் உள்ளம். இப்படி நாம் ஆண்டவருடைய குணநலன்களையும் ஆண்டவருடைய இதய செயல்பாடுகளையும் விளக்கிக் கொண்டே போகலாம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்று இந்த பல்லவி வசனம் மிக சுருக்கமாக முடிந்து விடுகின்ற போது 145வது திருப்பாடலிலே 8வது வசனம் அந்த இரக்கத்தையும் கனிவையும் இன்னும் நமக்கு விரிவுபடுத்துகின்றது, விளக்கப்படுத்துகின்றது. எளிதில் சினம் கொள்ளாதவர், பேர் அன்பு கொண்டவர் என்று.
இரக்கம், கனிவு, பேரன்பு. இதை தவிர யாவே கடவுளை குறித்து விளக்கப்படுத்த வேறு வார்த்தைகள் நமக்கு அவசியமே இல்லை. இடையிலே அவர் எளிதில் சினம் கொள்ளாதவர் என்ற ஒரு வார்த்தை வருகிறது என்றால் அவர் சினம் கொள்ளாதவர் என்பதுதான் முதன் முதலாக இங்கே பொருள் கொள்ளப்பட வேண்டும். எளிதில் சினம் கொள்ளாதவர் என்பது நமக்கு ஒரு எச்சரிக்கையும் தருகிறது, ஒரு கண்டிப்பையும் இங்கே நமக்கு உணர்த்துகிறது. கடவுள் எல்லாவற்றையும் பொறுமையோடு பார்த்து கொண்டிருக்கின்றார். எளிதில் சினம் கொள்ள மாட்டார். பல்வேறு வாய்ப்புகளை நமக்கு தருகின்றார். நாம் கடவுளை விட்டு, உடன்படிக்கை அன்பை விட்டு, அவருடைய சத்தியத்தை விட்டு விலகிச் செல்கின்ற போதெல்லாம் பல வாய்ப்புகளை நமக்கு நல்குகின்றார். அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அவரிடம் திரும்பி வர வேண்டும். அவருடைய பேர் அன்பை நாம் பெற வேண்டும். அவருடைய இரக்கத்தினால் நாம் புது வாழ்வு பெற வேண்டும். அந்த கனிந்த வாழ்வாய் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். அந்த கடவுளுடைய பேரன்பு இந்த போற்றி பாடலிலே புகழப்படுகின்றது. அவருடைய பேரிரக்கம் இந்த போற்றி பாடலிலே புகழப்படுகின்றது. அவருடைய கனிவிரக்கம் இந்த போற்றி பாடலிலே வாயார பாடி புகழப்படுகின்றது. இந்த திருப்பாடலினுடைய 9வது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். கடவுளுடைய இரக்கம் மனிதருக்கு மட்டுமல்ல, குறுகிய நிலையிலே சிறிய ஒரு பொருளை இங்கே புரிந்து கொள்ளக்கூடாது. தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் என்றால் கடவுள் உலகத்தை தொடக்கத்திலிருந்து அவர் படைத்த நாளிலிருந்து 6 நாட்கள் அந்த படைப்பு செயல் நடைபெற்றது என்று தொடக்க நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. எனவே அதிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய அத்தனையும் ஆண்டவருடைய இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் பெறுகிறது. தொடக்கத்திலே ஆண்டவருடைய இரக்கத்தினால் படைப்பு உண்டானது. அவருடைய கை வேலைப்பாடாக அது நிறைவு பெற்றது. இன்றும் அது வாழ்விக்கப்படுகின்றது, இன்றும் அது பராமரிக்கப்படுகின்றது. அது கடவுளின் பேரன்பின் அடையாளம், அது கடவுளுடைய பேரிரக்கத்தின் அடையாளம். நீங்களும் நானும் கூட இன்றும் நாம் பராமரிக்கப்படுகின்றோம், பாதுகாக்கப்படுகின்றோம், கடவுளால் அன்பு செய்யப்படுகின்றோம். எனவே ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்பதை நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். அந்த இரக்கமும் கனிவும் நம்முடைய வாழ்வினுடைய குணங்களாய் மாற வேண்டும் என்பதும் இங்கே நமக்கு உணர்த்தப்படுகிறது. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், எல்லாருக்கும் நன்மை. கடவுளிடம் தீமை என்பதே இல்லை, கடவுளிடம் பொய் என்பதே இல்லை, கடவுளிடம் இரட்டை நிலை என்பதே இல்லை. அவர் நன்மை செய்யும் கடவுள், நன்மையின் உருவான கடவுள். எனவேதான் அவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர் என்று 9ஆம் வசனம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. 13வது வசனத்திலே ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர் என்று சொல்லுகின்றது. எதை சொல்லுகின்றாரோ அதை நிறைவேற்றுவார். எதை வாக்குறுதியாய் கொடுக்கின்றாரோ அதிலே அவர் நிலைத்து நிற்கின்றார். அவருடைய வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர். அவரிடம் போலித்தன்மையும் இல்லை, அவரிடம் பொய்யும் புரட்டும் இல்லை. அதெல்லாம் மனிதர்களாகிய நாம் நம்முடைய வாக்குகளை வசதிக்கேற்ப மாற்றிக்கொள்வதில் இருக்கிறது.
அவ்வப்பொழுது நம்மை பாதுகாப்பதற்காக நிலைப்பாடுகளை கூட மாற்றி விடுகின்றோம். சொன்ன வார்த்தைகளை கூட அடித்து நான் சொல்லவே இல்லை என்று சொல்லி நாம் நம்முடைய தற்பெருமையை, நம்முடைய அகந்தையை, ஆணவத்தை அங்கே வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் தன்னுடைய வாக்குகளை அவர் மாற்றுவதில்லை. அவர் வாக்கிலே உண்மையானவர், தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் உண்மையானவர், தூய்மையானவர் என்று 13ஆம் வசனம் சொல்கிறது. உண்மை என்பது அவருடைய வார்த்தையிலும் தூய்மை என்பது அவருடைய செயலிலும் இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் வாசிக்கிற போது நாமும் அந்த ஒரு தூய்மையை, அந்த நேர்மையை, அந்த ஒரு சத்தியத்தை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாக்குகள் எப்படி இருக்கின்றன? நாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் உண்மை இருக்கின்றதா? நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் இரட்டை நாவோடு மாறி மாறி பேசினால் நாம் கடவுளுக்குரியவர்கள் அல்ல, அலகைக்குரியவர்கள். நம்முடைய செயல்களில் தூய்மை வேண்டும். நம்முடைய செயல்களில் தூய்மை என்பது நாம் நம்மை வளர்த்துக் கொள்வதை விட பிறர் நலன் தேடும் மக்களாக நாம் மேலெழும்பி வர வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தைகள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. 14ஆம் வசனம் சொல்கிறது, தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். தாங்குகின்றார், தூக்கி விடுகின்றார். தாங்குவது என்பது நிற்க முடியவில்லை, நான் விழுந்து விடுவேனோ என்ற ஒரு அச்சத்திலே நிற்கிற போது ஆண்டவர் நம்மை தாங்கிக் கொள்ளுகிறார். அதே நேரத்தில் நாம் பலவீனப்பட்டு விழுந்து விட்டால் ஆண்டவர் நம்மை தூக்கி விடுகின்றார். இந்த பணிகளையும் இன்றைய சமூகத்துக்கு நாம் செய்ய வேண்டும். இன்றைய இளையோர் தடுக்கி விழுகின்றார்கள். அவர்களை தூக்கிவிடக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, அவர்களை தாங்கக்கூடிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த இளையோர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்றார்கள், நம்முடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள், நம்மால் உருவாக்கப்படக்கூடிய பள்ளிகளில், கல்லூரிகளில், பயிற்சி இல்லங்களில் இருக்கின்றார்கள். அவர்களை நாம் நிலைப்படுத்த, நேர்மைப்படுத்த, அவர்களை நற்செயல்களிலே உறுதிப்படுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவே தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார் என்றால், இன்று நன்மை எது தீமை எது என்று சொல்லி தெரியாமலே தடுக்கி விழப்படக்கூடிய நம்முடைய இளையோரை நாம் தாங்குவதற்கு, தாங்குதல் என்றால் நாம் அவர்களை பலப்படுத்த, நல்வழியிலே உறுதிப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். தாழ்த்தப்பட்ட யாவரையும் ஆண்டவர் தூக்கி விடுகின்றார் என்ற இறைவார்த்தை சொல்லுகின்றது. நாமும் இன்று நம்முடைய கண்ணுக்கு முன்னால் விழுந்து கிடக்கின்ற குற்றுயிரும் கொலை உயருமாய் விடப்படுகின்ற மனிதர்களை தூக்கிவிட வேண்டும். இயேசுவினுடைய உவமையிலே நாம் வாசிக்கிறோம் அல்லவா, லூக்கா நற்செய்தியிலே, அந்த தடுக்கி விழுந்த மனிதன் அல்ல, குற்றுயிராய் கொலை உயராய் கொலையாளிகளால் கள்வர்களால் விடப்பட்ட அந்த மனிதனை அந்த நல்ல சமாரியன் தூக்கி எடுத்தாரே, அந்த தூக்கி எடுக்கக்கூடிய செயலை இன்று நாம் செய்ய இந்த 14ஆம் வசனம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது.
அடுத்து 17ஆம் வசனத்திலே, ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர், அவர் தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்கள். நீதியுடையவர், இரக்கம் கொண்டவர். இப்படி அடுக்கடுக்காய் இந்த பாடல் முழுவதும் ஏன் ஆண்டவரை போற்ற வேண்டும், அரசராம் கடவுளை ஏன் பாடி புகழ வேண்டும் என்று சொல்லி 21 வசனங்களுமே இங்கே ஆண்டவரை போற்றுகின்ற அந்த காரணத்தை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. ஆண்டவரை புகழ்வதனுடைய விளக்கத்தை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதி உடையவர். அநீதி என்பது அவரிடம் இல்லை, அக்கிரமம் என்பதும் அநியாயம் என்பதும் அவரிடம் இல்லை. மனிதர்கள் நாம் ஒரு சிறிதளவுக்கு பணமும் வசதியும் கூடிய உடனே எத்தனை அநீத செயல்களிலே ஈடுபடுகின்றோம், எத்தனை அக்கிரம செயல்களிலே வக்கிரம செயல்களிலே ஈடுபடுகின்றோம். நாம் நம்புகிற கடவுள் நீதியுடைய கடவுள். நாமும் நீதியின் மக்களாய் வாழ வேண்டும். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுவதுதான் கடவுளின் நீதி. வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுப்பதுதான் கடவுளின் நீதி. அடிமைப்பட்டவர்களை உரிமை வாழ்வுக்கு கொண்டு வருவதுதான் கடவுளின் நீதி. அப்படிப்பட்ட நீதியை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அவர்தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்கள் என்பதை இங்கே எடுத்துச் சொல்கிறது. 18ஆம் வசனம் சொல்கிறது, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்ற இறைவார்த்தை சொல்கிறது. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் என்று இறைவார்த்தை வாசிக்கிற போது ஒருவருக்கு கூட கடவுள் ஒரு அதிருப்தியான முகத்தை காட்டுவதில்லை, புறம் தள்ளி விடுவதில்லை. தம்மை நோக்கி உண்மையாய் மன்றாடும் யாவருக்கும். இயேசு சொல்லுவார் அல்லவா, இருவர் ஜெபிக்கச் சென்றார்கள். ஒருவன் ஆலயத்தினுடைய பீடத்திற்கு அருகிலே போய் தன்னுடைய நெஞ்சை உயர்த்தி கொண்டு தற்பெருமையாய் அவன் ஜெபித்தான். அவன் ஒரு பரிசேயன். ஆலயத்திற்கு வெளியே, கோவிலுக்கு வெளியே மார்பிலே அறைந்து கொண்டு ஒருவர், ஆண்டவரே என் மீது இரக்கம் வையும் என்று மன்றாடினார். அவர் ஒரு வரி தண்டுபவர். யாருடைய ஜெபம் கேட்கப்பட்டது? வரி தண்டுபவருடைய ஜெபம் அல்லவா? உண்மையாய் மன்றாடுதல் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. தற்பெருமைக்காக ஆலயங்களிலே ஒரு சிலர் ஜெபிக்கின்றார்கள். நம்பிக்கையாளர் மன்றாட்டு, விசுவாசிகள் மன்றாட்டு என்று சொல்கின்றோமே, யாரையோ குற்றம் சொல்ல, யாரையோ பழி சுமத்த இந்த ஜெபங்களையெல்லாம் ஒரு சிலர் வசதிகளாய் மாற்றிக்கொள்ளுகின்றார்கள். இறைவார்த்தை சொல்லுகிறது, உண்மையாய் மன்றாடுவோருக்கு ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். ஆண்டவர் உண்மையிலேயே யாருடைய அருகில் இருக்கின்றார்? மனம் திறந்து வெளிப்படை தன்மையோடு கடவுளிடம் தாழ்ச்சியோடு வாழ்வை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிற பிள்ளைகளுக்கு அருகில ஆண்டவர் இருக்கின்றார். ஜெப நேரத்தையும் தற்பெருமையின் நேரமாய் நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆலயத்தை நம்மை பற்றி தம்பட்டம் அடிக்கக்கூடிய இடமாய் நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது.
வழிபாடுகளை நம்முடைய வசதிக்கேற்ப, நம்முடைய ஆதாயத்திற்கேற்ப பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. திருப்பலியும் இறைவார்த்தை பகிர்வும் நம்முடைய அறிவிப்புகளும் எப்பொழுது பார்த்தாலும் பணத்தையும் பொருளையும் மையப்படுத்தி அமைந்துவிடக்கூடாது. இறைவார்த்தை 18 145வது திருப்பாடலில் சொல்லுகிறது, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். நம் கடவுள் நம் அருகில் இருக்க வேண்டுமா? நம்முடைய மன்றாட்டும் வாழ்வும் இணைந்து செல்ல வேண்டும். நம்முடைய ஜெபமும் இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வும் சேர்ந்து செல்ல வேண்டும். நாமும் நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு உரிய வாழ்வாக மாற்ற என்று திருப்பாடல் 145 நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆண்டவரை போற்றுகிற திருப்பாடல், ஆண்டவரை புகழுகிற திருப்பாடல், ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் கேட்டு மன்றாடுகிற இந்த திருப்பாடல் நமக்கும் இன்று பயன்படட்டும், நமக்கும் பாதை காட்டட்டும். இந்த நம்பிக்கையோடு இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து இன்றைய பதிலுரை பாடலின் பல்லவியை சேர்ந்து சொல்லுவோம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆமென்.